யார் சொன்னது இந்தியாவை ஏழை நாடு என்று? என்ன அந்த கவிதை சொல்லுது? யார் சொன்னது இந்தியாவை ஏழை நாடு என்று? இத்தனை பேர் சுரண்டியும் இன்னும் வாழ்கிறது. இவ்வளவு பேர் பேசியும் இன்னும் உற்சாகமாக இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கு என்னுடைய இன்னொரு வணக்கத்தை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய குழந்தைகளே, பல ஆசிரியர்கள் இங்கே திறன்மிக்க ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். தலைமை ஆசிரியரும் அதான் நான் சொன்னேன், எல்லா ஆசிரியர்களும் எல்லா திறனையும் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். கூடுதலாக பெண் ஆசிரியர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவத்தை இந்த மேடையில் தந்திருக்கலாம் என்று நான் தலைமை ஆசிரியரிடம் கேட்டேன். ஏன்னா மானுட சமூகம் என்பது பெண்கள் இல்லாமல் இல்லை. ஒரு பெண் என்று சொன்னால் மனிதனுடைய வாழ்வில் அவன் அடைய வேண்டிய இலக்குகளை அடைவதற்கான ஒரு வழிதான் இலக்கியம். பல்வேறு இலக்கியங்களை நீங்கள் படித்திருப்பீர்கள். ஒன்றாம் வகுப்பிலிருந்து உங்களுக்கு இலக்கியம் சொல்லப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்ப மனித வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான விழுமியம், மிக முக்கியமான தேவை என்ன என்று யோசித்து பார்த்தால், சில பேர் ஐயா அவர்கள் கவிதையில சொன்ன மாதிரி சாப்பாடு தான் என்னுடைய மிக முக்கியமான விழுமியம், சாப்பிடுறது தான் எனக்கு காதல்.